ஏம்மா ஏம்மா ஏன்? யார் இருக்கா? யார் நிற்கா? மாயா அங்கெல்லாம் இருப்பா. உனக்கு மாயா பிடிக்கலையா? ஆ? என்ன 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 என்ன? ஏன்? எதுக்கு எதுக்கு? எதுக்கு எதுக்கு? ஏன் இவ்வளோ கோவம்? எதுக்கு? கிறங்க வா, கிறங்க வா. பக்கத்து வீடு பாப்பா, அது குலைக்கணுமா? வா வாங்க வாங்க வா, கிளங்க வா. அது மாயா நிப்பா, சொல்லி கொடுத்துடல மாயா பார்த்து குலைக்கணுன்ட்டு. மாயா பார்த்து குலைக்க பாரு கேரா. உனக்கு சொல்லி கொடுத்தடி கேராக்கு சொல்லி கொடுத்தியா மாயா குலைக்கணும்? வா கேராங்க வா, இங்க வா. சரி வா வா, அம்மா கிட்ட வா. இங்கே வா சொன்னேன். இப்போ அக்கா கூப்பிட்டா போ, அச்சோ கூப்பிட்டா போ. இப்போ என்ன பண்ணுற பார்த்துடா, சுஸ்கா பார்த்துட்டா போ. ஏன் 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 இந்த கோபம்? இவங்க கூட சேர்ந்துருச்சு, நீ இவங்க மாதிரி மாறிட்டு வர. குலைக்கிறது வைக்கிறது, ரோட்டில் யாரையும் போக விடாதது. போதண்டி கண்ணு. கேரா மட்டும் தனியாக குலைக்க பாரு, போ. மீ நீ தானே ஆரம்பிச்சு வச்ச? ஏ மீனாட்சி, நீ தானே குலைக்க சொல்லி கொடுத்த அவளுக்கு? போய் போய் நின்று அவ கூட போய் நின்னு. கால் ஃபுல்லாக பாரு செவதி.
சரி, அம்மா உள்ளே போகிற, வா. உள்ள வா கியாரா. மாயாக்கா அது பாட்டுக்கு போக போகுது மாயா. என்ன சொல்லி கொடுத்தல மாயா குலைக்கிறது? உள்ள போயிடா, வா வா, அம்மா உள்ள போல வா. மாயா மாயா நிக்காடா. மாயாவை பார்த்து சுஸ்கா கொலைக்கூடாதான். வா வா வா, போதும் வா. அவ போயிருவா.